ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்ட கமெண்ட்டுக்கான ஆன்சரும் அதோட யூடியூப் பற்றின ஒரு டிப்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லா டிப்ஸும் உங்களுக்கு யூஸ் ஆக இருக்கும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நியூ யூடியூபர்ஸ் வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறதை பற்றின ஐடியா வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அடுத்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் டவுட்டாக இருக்குதோ அதெல்லாம் கமெண்ட்டில் கேளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க, ரீயூஸ்ட் கண்டென்ட் அப்லோட் பண்ணிட்டேன் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நான் ரீயூஸ்ட் கண்டென்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். நான் ஐக்கானில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் நம்ம ரீயூஸ்ட் கண்டென்ட் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்போதும் போல் ரெகுலராக உங்களோட ஓன் கண்டென்ட்டில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருங்க. அதே டைமில் டெய்லி ஒரு வீடியோ அந்த மாதிரி டெலீட் பண்ணிக்கிட்டே வாங்க. நீங்கள் ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வீடியோ டெலீட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நினைக்கலாம் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ தான் நம்ம வந்து அடுத்தவங்க வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னு கேட்டால் இப்போல்லாம் யூடியூப் அனலிட்டிக் படி மானிட்டேஷன் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதாவது ஒரு ரீசனால் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. நம்ம ஃபுல்லாக வீடியோவும் அனலிட்டிக் பண்ணி தான் நமக்கு வந்து மானிட்டேஷன் வந்து அப்ளை பண்ணுறாங்க, அப்ரூவல் பண்ணுறாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டெய்லி ஒரு வீடியோ டெலீட் பண்ணுங்கள். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, ஒருத்தங்க கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, ஒரு நாளைக்கு பத்து வீடியோ டெலீட் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி தப்பு மட்டும் பண்ணாதீங்க. டெய்லி ஒரு வீடியோ டெலீட் பண்ண மூலமாக நமக்கு எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. அதே நேரத்தில் நீங்கள் பத்து வீடியோ டெலீட் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப் வந்து உங்களோட சேனலை ஃப்ரீஸ் பண்ணி வைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் டெலீட் பண்ணுறதுக்கப்புறம் உங்களுக்கு வியூவர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிருவாங்க. அதனால் அந்த தப்பை பண்ணாதீங்க. அடுத்து வந்து லைவ் போடுவதால் என்ன யூஸ் அப்படின்னு ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க. அது கூடவே வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க. இதில் முக்கியமாக நம்ம லைவ் வந்து எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலுக்கு நம்மளே ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயந்தான். இப்போ நம்ம சேனல்லேருந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். லைவ் போடுறது மூலமாக நிறைய பேர் லைவ் ஸ்ட்ரீம் வந்து பார்க்குறவங்க நம்மளோட சேனலை விசிட் பண்ண பார்க்க வாய்ப்பு இருக்குது. அதே டைமில் நம்மளோட சேனல் நம்மளை பிடிச்சிருந்துச்சி, நம்மளோட கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் லைவ் ஸ்ட்ரீம் வந்து கண்டிப்பாக நம்மளோட சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட வாட்ச் ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இன்னொரு மைனஸ் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லைவ் ஸ்ட்ரீமில் வந்து நிறைய விதமான பேர்டு கமெண்ட் வந்து வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்துல்லா அப்துல்லா அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து என்னோட வீடியோ வந்து டுவெண்ட்டி ஹவர்ஸ் வந்து என்னோடய வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்மியாயிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் பதினோரு வீடியோ வந்து அன்லிஸ்ட் பண்ணிட்டேன், அதனால் வாட்ச் ஹவர்ஸ் கம்மியாயிட்டா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆமாம், அதுதான் உண்மையான ரீசன். நீங்கள் ஒன்ஸ் ஒரு வீடியோவை நீங்கள் அன்லிஸ்ட் போட்டுட்டீங்கன்னா அதோட வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக கம்மி ஆகிரும். இன்னொரு முக்கியமான கேள்வியும் கேட்டிருந்தாங்க. நான் அன்லிஸ்டில் வச்சுருக்க வீடியோவோட லிங்க்கை மக்களுக்கு ஷேர் பண்ணி அதில் வரக்கூடிய வாட்ச் ஹவர்ஸ் வந்து எனக்கு ஆட் ஆகுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் அன்லிஸ்டில் வச்சுருந்து பீப்புள் பார்க்குறதுக்கு லிங்கை ஷேர் பண்ணாலோ இல்லை அன்லிஸ்டில் வச்சுருக்கக்கூடிய வீடியோஸோட வாட்ச் ஹவரோ உங்களுக்கு வந்து யூஸ் ஆகாது. நீங்கள் பப்ளிக்கில் இருக்கக்கூடிய வாட்ச் ஹவர்ஸ் மட்டும்தான் யூடியூப் வந்து கவுண்டில் எடுக்கும். இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் மானிட்டேஷன் பண்ணும்போது உங்களோட வீடியோ ஃபுல்லாக அனலிட்டிக் பண்ணக்கூடிய அதே யூடியூப் யூடியூப் அனலிட்டிக் வந்து உங்களோட அன்லிஸ்ட் வீடியோவும் அதே மாதிரி ப்ரைவேட்டில் வச்சுருக்கக்கூடிய வீடியோவும் அது வந்து செக் பண்ணி பார்க்கும். நீங்கள் நினைக்கலாம் ஒருவேளை நம்ம ரீயூஸ்டு கண்டென்ட்டை வந்து அன்லிஸ்ட்டில் வச்சுட்டு நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடலாமா அப்படின்னு நினைக்கலாம். அந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஓவரால் சேனலையும் அது வந்து அனலிட்டிக் பண்ணி தான் நமக்கு வந்து மானிட்டேஷன் அப்ளை கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்லிஸ்ட்டில் வந்து போடக்கூடிய ரீசன் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்லிஸ்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரைவேட்டில் வச்சதுக்கு சமம் தான் இந்த வீடியோ, வாட்ச் ஹவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. அடுத்து ஒரு கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து என்னோடய வாட்ச் ஹவர்ஸ் வந்து டெய்லி எட்டு ஹவர் வந்து அப்லோட் அதாவது இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சு. பட் இப்போ ரீசெண்டாக நான் டெய்லி ஒரு ஐம்பது ஹவராவது என்னோடய வீடியோஸ் வந்து ரீச் எடுக்குது. பட் எனக்கு டெய்லி ஒரு ஒரு ஹவர் தான் கூடுது, ஒரு ஹவர் அல்லது ரெண்டு ஹவர் தான் கூடுது. இதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சிஸ்டர், நான் ஆல்ரெடி நம்மளோட யூடியூப் எலிஜிபிலிட்டி வாட்ச் ஹவர்ஸ் எங்கே செக் பண்ணணும்னு வீடியோ போட்டிருக்கேன். நான் அதையும் ஐக்கானில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோவிலும் நான் உங்களுக்காக சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஒய்டி ஸ்டூடியோவில் ஏர்ன் அப்படிங்கிற ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. இதை நான் பிக்சர் அப்லோட் பண்ணியிருக்கேன்ல, இந்த பாருங்கள் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற இந்த இடத்துல வாட்ச் ஹவர்ஸும் கொடுத்துருக்காங்க, ஷார்ட்ஸ்க்கான வியூஸும் கொடுத்துருக்காங்க. இங்கே தான் உங்களோட வாட்ச் ஹவர்ஸ் வந்து டெய்லி டெய்லி அப்டேட் ஆகுது. நீங்கள் இங்கே செக் பண்ணீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராம் ராம்குமார் அப்படின்னு ஒரு ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கம்யூனிட்டி டேப்பில் நம்ம எவ்ரிடே வந்து போஸ்ட் போடலாமா? அப்படி நம்ம போட்ட வீடியோவை, அதாவது ரிப்பீட்டடாக நம்ம வந்து திரும்ப திரும்ப அதே வீடியோவை கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கம்யூனிட்டி போஸ்ட் அப்படிங்கிறது நம்மளோட வீடியோவாக இருக்கட்டும், நம்மளோட போஸ்ட் ஏதாவது ஒரு விஷயங்களை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் பட்சத்தில் நீங்கள் டெய்லி ஒரே வீடியோவை கொடுத்தீங்க அப்படின்னா யூஸ் ஆகாது. நீங்கள் டெய்லி போஸ்ட் வந்து கொடுக்கலாம், பட் வேறு வேறு விதமான வீடியோ வந்து அந்த போஸ்ட்டில் கொடுத்தா நம்ம கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, ஆல்ரெடி நீங்கள் ஒரு வீடியோ கொடுத்துட்டீங்க கம்யூனிட்டி போஸ்ட்டில், உங்கள் வியூவர்ஸ் பார்த்துட்டாங்க, திரும்பியும் அதே வீடியோ கொடுத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி கொடுத்த வீடியோவே திரும்ப கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு நாளைக்கு வேறு வேறு வீடியோ வந்து போஸ்ட்டில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் பற்றின நிறைய சந்தேகங்களுக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கான ஆன்சரும் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நான் எல்லா விஷயங்களையுமே நான் வந்து ஒரே வீடியோவில் கொடுக்குறேன். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, யாராவது ரீசெண்டாக என்னோட ஒரு வீடியோ பார்த்துட்டு என்ன கேட்குறாங்க, திரும்ப திரும்ப நான் ஆல்ரெடி சொன்ன விஷயத்தையே திரும்ப திரும்ப கமெண்ட்டில் கேட்குறாங்க. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் கமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோட எல்லா ரீசெண்டான டிப்ஸ் வீடியோவும் பாருங்கள். அதில் நான் வந்து ஒரே வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து வந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் நாலு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி தான் நம்மளோட வீடியோஸ் இருக்கும். ஏன்னா இது டிப்ஸ் நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்ஸ் நீங்கள் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா நாலு வித சந்தேகங்கள் வந்து தீர்க்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மானிடேஷன் அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னு கேட்டிங்கன்னா சில விஷயங்கள்லாம் நமக்கெல்லாம் புரிதல் இல்லாமல் தான் நம்ம வந்து நிறைய தப்புகள் பண்ணிட்டோம். இன்னைக்கு நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சேனல் ரீச்சும் ஆகும். அதே டைமில் மானிடேஷன் அப்ளை பண்ணும்போது எந்த பிரச்சனையும் வராது. நான் ஏன் சொல்கிறேன்னா சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். நம்ம ஒரு விஷயம் தானே பண்ணிட்டோம், அதில் என்ன தப்பாகிற போது நினச்சிட்டு இருக்க பட்சத்தில் யூடியூப் வந்து ஃபுல் வீடியோவும் அனலிட்டிக் பண்ணி கண்டிப்பாக ரீயூஸ்டு கண்டென்ட்டோ இல்லை மிக்ஸ்டு கண்டென்ட்டோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷனில் உங்களோட வீடியோவை ரிஜெக்ட் பண்ணிடும். அதனால தான் சொல்கிறேன், நம்மளோட டிப்ஸ் எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் வர வாய்ப்பும் இருக்குது, அது பற்றின கிளியரன்ஸ் கிடைக்க வாய்ப்பும் இருக்குது. இது இது தவிர உங்களுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் என்னோட கமெண்ட்டுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ப்ளீஸ் நான் ஒன்ஸ் சொல்லிக்கிறேன், நீங்கள் நான் ஆன்சர் பண்ண கமெண்ட்டுக்கு கீழேயே திரும்ப நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா என்னால் பார்க்க முடியாமல் போயிடுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃப்ரெஷ்ஷாக ஒரு வீடியோ எடுத்து அதில் ஃப்ரெஷ்ஷாகவே உங்களோட கமெண்ட்டை வந்து போடுங்க. நான் ஆன்சர் பண்ண கமெண்ட்டு கீழே நீங்கள் ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா என்னால் பார்க்க முடியாது, ப்ளீஸ் மன்னிச்சிருங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க, நான் எல்லாருக்குமே ஆன்சர் பண்ணுவேன். கண்டிப்பாக இந்த இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ரீசெண்டாக நான் போஸ்ட் பண்ணக்கூடிய டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி உங்களோட சேனலில் சின்ன சின்ன மிஸ்டேக்கை சேஞ்ச் பண்ணி நீங்களும் மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, பாய்.